இங்கே பாருங்க, சந்து பொந்துக்குள்ள எல்லாமே காய் பாருங்க. இங்கே பாருங்க, காய் பாருங்க, அப்படியே பழுக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. கொடுங்க கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன், கொடுங்க.
ஓகே சாரி. பாகக்காய் வெட்டிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாவக்காய் இருக்குங்க. நம்ம இந்த பாவக்காய் தான் பறிக்க போகிறோம். நிறைய பார்த்திங்கன்னா பாவக்காய் வந்துருச்சு, பார்க்கவே இல்லை. இது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இப்போ தாங்க குளிர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அப்படியே பார்த்திங்கன்னா வெயில் வர ஆரம்பிச்சிருக்குது. மணி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. அப்படியே பாருங்கள், சன்ரைஸ் பாருங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா இதமாக இருக்குது. இப்படியே போகலாமா?
ஓகே போலாம்.
நானும் தியா தான் இன்றைக்கி பறிக்க போகிறோங்க. கழுத்தி பார்த்திங்கன்னா இன்னும் பஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
பாக பாகக்காய் பாக
காய் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டாச்சுங்க, வந்து பார்க்கவே இல்லை யாருமே. தியா, ம் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
பாகக்காய்
இங்க பாருங்க, காய் பாருங்க எவ்வளோ காய் இருக்குதுன்ட்டு. இதெல்லாம் பிஞ்சு காய்னா ஒரு ஒரு வாரம் போனால் இது பொரிச்சிடலாங்க. பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது பிஞ்சு.
ம்
இது மூ ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு காய் அப்படியே இருக்குது.
பாகக்காய் வாசம் இது வரைக்கும் வருது.
வருதா?
ம் பொரிச்சிடலாம், பெருசா இருக்குல்ல.
இந்த காய் பொரிச்சிடலாமா இல்லை இருக்கட்டுமா? சரி, ஃபஸ்ட்டு பொரிச்சு பார்க்கலாம். பெரிய காயெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பொ
நான் அந்த பக்கம் ஒரு ரெண்டு இருக்கு.
காய் பண்ணி திரண்டுருச்சு.
இன்னைக்கு பாகக்காய் புளிக்குழம்பு.
ஐயோ, கிழிஞ்சிருச்சு. ம்
எஸ். பாகை பாகை பாகக்காய்
இந்த பாருங்க, இங்கேயும் காய் இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு ஒரு வாரம் போனால் பொரிச்சுக்கலாங்க. இன்னும் நாலஞ்சு நாள் போச்சுன்னா.
பாகக்காய் பாரு.
குப்பை குழியெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் அப்படியே இருக்குது.
அம்மா குப்பைக்குள்ள இறங்க.
ம் இங்கே பாருங்க, சந்து பொந்துக்குள்ள எல்லாமே காய் பாருங்க.
அம்மா
இங்கே பாருங்க, காய் பாருங்க, அப்படியே பழுக்கிற ஸ்டேஜ் ஆகி போயிடுச்சு.
அம்மா இன்னைக்கு எக் ரைஸ் செய்யலாமா?
எவ்வளோ பெரிய காய். ம் பிஞ்சு நிறையா இருக்குது.
சட்டி மட்டும் வெளியே பாகக்காய்
ஆன் பண்ணிட்டியா? பிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய இருக்குங்க காய். இங்கே பாருங்க, இங்கே குப்பை குழியில் பார்த்தீங்கன்னா காய் இருக்குது.
என்ன இப்போ டேமுக்கு போகலாமா? அப்புறம் என்னதான் கேக்குது?
சாப்பிட்டா கேட்குதுடா.
ம்
Egg rice.
இங்கே இங்கே அங்கே ஒரு காய் இருக்குது. இங்கே பாருங்க, குப்பை குழியில் போய் ஒரு காய் பாருங்க, நல்லா பெரிய காயாக இருக்குது. இது பாருங்க, மிளகு தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து அப்படின்னு குப்பையில் கொட்டணும்னா பாருங்க, அதுவே எல்லாம் செடி முளைச்சி வந்துடுது. இதோட வேறு எங்கே அங்கே இருக்காட்டு இருக்குது.
எத்தனை காய் இருக்குது? ஒரு அரை கிலோ முக்கால் கிலோவுக்கு பக்கமாக காய் வந்துருச்சுக்காங்க. பாருங்கள் எவ்வளோ காயின்னு சொல்லிட்டு. போதுங்க நமக்கு இந்த காயே மீதி தான். நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து சீரக அவரை பொறுக்கி போடணும். பிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குங்க, இன்னும் ஒரு நாலு நாள் கழிச்சு இது எல்லாமே பொறிக்கலாம். சூப்பருங்க. இங்கே காய் இருக்குது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காய் இருந்துச்சு. இங்கெல்லாம் பிஞ்செல்லாம் இருக்குது இருக்குங்க. சரி, நம்ம அடுத்த வரை பொறிக்க போகலாங்க.
வாங்க போலாம்.
வாங்க போகலாம். இப்போ பாருங்க சம்மங்கி பூ பாருங்க, எவ்வளோ பூ கொத்து கொத்தாக வந்துருக்குது. இந்த சைடு பாருங்க, அப்புறம் இந்த ஒரு செடியிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ வந்திருக்கு. அப்படியே பனியெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு துளிர் விட்டு ஒரு நல்லா செடி மேலே எழுந்திரிச்சு வந்துருச்சுங்க. சரி, நம்ம இப்போ சிறகாவரை பறிக்க போகலாம். சிறகாவரை பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஃபஸ்ட்டு பொறிச்சிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே காய் முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விதைக்காக பார்த்தீங்கன்னா அதில் காய் அப்படியே நல்லா பெரிய பெரிய காயை விதைக்காக அப்படியே விட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செடியிலேருந்து நம்ம இனிமேல் வீட்டு யூஸ்க்காக எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க காய் பாருங்க எவ்வளோ காய்
முள்ளங்கி
ம்
இருக்குதுன்ட்டு.
மூணு முள்ளங்கி மூணு வரல, மூணு மூணு முள்ளங்கி.
அப்படியே பொறிச்சு ஒரு கை நிறைய அப்படியே ஃபுல்லாக வந்துருங்க. அந்தளவுக்கு பொறிக்கலாம்.
மா முள்ளங்கி இப்போ பெருக்க வேணாமா?
ம்
பிள்ளைங்க வந்து அது இன்னும் இதுக்கு சோடு ஆனதான் கழிக்க பறிக்கணும்.
முள்ளங்கி இப்போ பொறிக்க வேணாம். ம் கூடை கட்டு.
கண்ணுலயே தெரியுது.
இப்போ பாருங்க ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் இருக்குது பாருங்க.
ஒரே இடத்துல மூணு காய்.
ம் மூணு காயில் நிறைய காய் இருக்குது.
அவங்க சாப்பியா?
ம் எப்படி பத்து நாளைக்கு ஒரு டைம் பொறிச்சிருவோம்ல?
ம்
மா விதை கூட எடுத்து ஒரு கவர்ல வைங்க.
விதையா?
ம் இங்க வாங்க.
எது நீ எடுத்துக்கிட்டே இரு.
ம்
இங்க தான் நீங்க வந்து இங்க நீங்க நிறைய காயை வச்சுட்டாங்க. இப்போ எல்லாம் வருது வரும் பொரிய பொரிய வந்துட்டே இருக்குது.
ம் ஆமாம், ஒரே இடத்துல பார்த்தா எப்படி ஒரு அரை கிலோ காய் வந்துட மாட்டிருக்குது.
ஒரு கிலோ வந்துடும்.
ம் இப்போ நின்றுக்கிட்டே பொறிக்கிற இடத்துல
ரெண்டரை கிலோ வந்துட்டாங்கப்பா.
எங்கே இதுக்குள்ளே தொட்டாங்க செடிங்களா வேறு இருக்குது கொஞ்சம்.
ஆமா
ம்
ம் ஆமா ஆமா ஆமா. இதெல்லாம் பார்க்க ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு.
ம்
அப்படியே வாழையில சைடில் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ம்
போதுமா?
இது பத்தாதுடா பையங்க, எல்லா காயும் பொறிச்சிடலாம் இல்லை? இங்கே பாருங்க, இது ஒரு இடத்துல தான் பொறிச்சோம். அங்கே பாருங்க காய் எவ்வளோ காய் வந்திருக்குது.
இன்னும் நிறைய இருக்கு.
இங்கே தான் ஒரே இடத்துல தான் நின்று பொறிச்சோம், எவ்வளோ காய் வந்திருக்கு.
இதெல்லாம் ஒரே இடத்துல பிடிச்ச காய்கள் தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு இருக்குதுங்க.
எவ்வளோ செடிகள்
தொட்டு பார்த்து பொறிக்க, மொத்தமாக இருந்தால் பறிக்காது.
ம் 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 எந்த பக்கம் தலை இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஒருத்தவங்க கமெண்ட் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, தை மாதத்தில் வந்து சிறகு அவரை வந்து விதை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டுங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்துக்கு வந்து புதுசு தாங்க, எங்களுக்கு வந்து எந்த அனுபவமே கிடையாது. நம்ம பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்துக்குன்னே புதுசாக யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து ஆர்வப்பட்டு எல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நிறைய குரூப் எல்லாம் இருக்குங்க. அவங்கக்கிட்ட நம்ம என்ன டவுட்டுனாலும் அவங்கக்கிட்ட கேட்கலாம், அவங்க சொல்லுவாங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு சார்ட் இருக்குது, இந்தந்த மாதத்தில் வந்து இந்த க இந்தந்த காய்கறியெல்லாம் போட்டால் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. நம்ம அந்த மாதத்தில் வந்து நம்ம அந்த காயெல்லாம் போட்டுக்கலாம். செடி வந்துருச்சுன்னு அவங்க சொன்னாங்க. கண்டிப்பாக காயும் வந்துருங்க, கவலைப்படாதீங்க. கல்கிமா பல்லு விளக்கிட்டே இல்லையா?
ம் அதுக்கப்புறமா இது ஆடி முடிஞ்சு அமாவாசைக்கு தான் ப பல்லு அழுகும்.
ஆ அப்படியா?
ஆமாம், வீடியோ பண்ணும்போது ரொம்ப ஓவரு. நீ தாண்டி ஓவரு.
நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த சிறகு அவரை வந்து நான் முன்ன பின்னும் பார்த்ததே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து போட்டு தான் இந்த காயை வந்து நான் பார்க்குறேங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த காய் பார்த்ததே கிடையாது, கேள்விப்பட்டதும் இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு அவர் தான் வந்து இது சிறகு அவரை வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ பேக்கெட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிறகு அவரைன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இதனோட வித்தியாசமாக பேர் இருக்கே அப்படின்ட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் முளைக்க போட்டோம், வந்துச்சு. அப்புறமேட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த காய் வந்து நம்ம பக்கத்து தோட்டத்துலலாம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த காய் உங்கள் தோட்டத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமான்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சின்ன வயசில் வந்து சாப்பிட்டதுங்களாமா. இந்த காய் வந்து இப்போ எங்கேயும் அவ்வளோ கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு நம்ம சிறகு அவரை பொறிச்சு வீடியோ போட்டிருந்தோம், கல்கி இது பண்ணுற மாதிரி. அதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ வியூஸ் போயிருக்குங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க. அதில் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ கமெண்ட் வந்துருந்துச்சு, சிறகு அவரை பற்றி விதை வேணும், எப்படி வளர்க்குறது அப்படி இப்படின்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷங்க. கண்டிப்பாக விதை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் சேகரித்து அது பார்த்திங்கன்னா இப்போ குளிர் காலங்கிறதுனால விதை வந்து காய் வந்து அவ்வளோ காய மாட்டேங்குதுங்க. பனிக்காலம் இல்லைங்களா, ஈரமாகவே இருக்குது. அது காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு விதையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் எவ்வளோ எந்த அளவுக்கு விதை சேர்ந்துருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு நான் விதை கொடுக்குறேங்க.
உனக்கு பின்னாடி இருக்கு காய்.
இருக்குதா?
அவங்க வீடியோ எடுக்கிறாங்களே. ம்
அந்த பக்கம் பொறிக்கிறதா இந்த பக்கம் பொறிக்கிறதானே தெரியல. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா காயாகவே இருக்கு.
ம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டேங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் எதுவும் கிடையாது. நம்ம அன்றைக்கி பாவக்காய் குழம்பும் சிறகவரையும் தான் செய்கிறோம். நான்வெஜ் ஏன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஊரில் மாரியம்மன் கோயில் நோம்பி போட்டிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து விரதத்தோடு இருந்து நம்ம எந்த நான்வெஜ்ஜும் எடுக்கல.
அதுக்கு என்ன தெரியுமா சொன்னிச்சு? இப்போ பார்த்தீங்களாப்பா நாங்கள் சாப்பிடுவோம்ல.
கல்கி பார்த்தீங்கன்னா நான் இப்போ மாரியம்மன் கோயிலில் வந்து நோம்பி ஆனால் நான்வெஜ் எதுவும் எடுக்கலன்னு சொன்னேன் இல்லைங்களா? அங்கே நின்றுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு சொல்லுது, அம்மா சாப்பிடல இல்லை நாங்கள் சாப்பிடுவோம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. எக் ரைஸ் வேணுமாமாங்க. காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து எக் ரைஸ் வேணும் எக் ரைஸ் வேணும்னு சொல்லிட்டு
அப்பாவோட மிகப்பெரிய ஃபேன் கல்கி.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எக் ரைஸ் வேணுமாமா.
செஞ்சுட்டாங்கப்பா, செஞ்சு செஞ்சு
ம்
இன்னும் எந்திரிச்சு கல் மூஞ்சி வளர்க்கல, கழுவுல, பல்லு வளர்க்கல, ஒன்றும் பண்ணல.
செய்யுங்க.
எக் ரைஸ் வேணுமாமா. அப்புறமேட்டுக்கு எந்த கோழியை பிடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. கோழி அடிக்கலாமா, லெக் பீஸ் போடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
பா
காயெல்லாம் பார்த்து எல்லாமே ஃபுல்லாக பொறிச்சு முடிச்சாச்சு. எங்கள் பாருங்க, சின்ன செடியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பக்கம் கொஞ்சோண்டு செடி, இந்த பக்கம் கொஞ்சோண்டு செடி.
மூணே மூணு செடி தான்.
ஆ மூணே செடி தான், மூணே விதை தான் போட்டோமா?
மூணு.
மூணே விதை தாங்க போட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா மூணே செடி தான் வந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோக்கு மேலே வருமா?
அம்மா
ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இந்த காய் வந்துருங்க. மூணே செடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக காய் நல்லா வந்திருக்குது. நம்ம போய் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு ஏழரை மணிக்கு மேலே ஆகி போச்சு. இன்னும் சாப்பாடு வேலை எந்த வேலையுமே ஆரம்பிக்கல.
எட்டு மணி.
ஏழு வயசு ஆரம்பிக்கலாமே.
எட்டு மணி ஆக போகுது. ம் எக் ரைஸ் சாப்பிட்லாம். இன்னும் நாலஞ்சு நாள் டைம் இருக்குது. அடுத்த
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பிடிங்க பிடிச்சி.